வணக்கம் அன்பான சொந்தங்கள் எல்லாருக்கும். இன்னைக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்து இருக்குது, இன்னமுமே நிறைய டவுட்டில் தான் இருக்கிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. டிரெக்டாக நாங்கள் வந்து விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ நம்மளோட நேம் ஏதாவது மிஸ்டேக் ஆகியிருந்துச்சுன்னு சொன்னால், அப்படி இல்லாட்டி ஐடென்டி கார்டு நம்பர் மிஸ்டேக் ஆகியிருந்துச்சுன்னு சொன்னால், ஃபோன் நம்பர் மிஸ்டேக் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்ட்ட மனசில் எழுந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸ்டார்ட்ல ஃபார்ம் ஃபில் பண்ணுற நேரத்தில் நாங்கள் வீட்டில் வந்து ஃபில் பண்ணவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க என்னத்தை ஃபில் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி ஃபில் பண்ணினாங்க அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டோம். கண்டிப்பாக அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்க்கு வந்து நாங்கள் கொடுத்துருப்போமே தவிர அவங்க சரியான முறையில தான் எங்களோட நேமை வந்து என்டர் பண்ணுறாங்களா, எங்களோட ஐடென்டி கார்டு நம்பர் ஓகேயா இருக்குதா, இல்லாட்டிக்கு எங்களுடைய ஃபோன் நம்பர் ஓகேயா இருக்குதா அப்படிங்கிறத வந்து நாங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கவே மாட்டோம். பட் இப்போ நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை வந்து கிளம்பி இருக்கு. என்னன்னா, ஃபோன் சப்மிட் பண்ற நேரத்துல ஃபோன் சப்மிட் ஆக மாட்டேங்குது. ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, நாங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுத்தாலுமே சரி, அந்த டைம்ல வந்து எங்களோட டீட்டெயில்ஸை வந்து என்டர் பண்ற நேரங்கள்ல அங்க ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து வருது, ஒரு சின்ன பிழை வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்றீங்க. இதுக்கு என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க ஆல்ரெடி உங்களோட வீட்டுல வந்து அஸ்வெசும டீட்டெயில்ஸை வந்து கெதர் பண்ண வந்து ஸ்டாஃப் மாதிரி இருப்பாங்க தானே. அப்ப பெரும்பாலான இடங்கள்ல அஸ்வெசும டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணினது வந்து வாலண்டியர்ஸ் தான் என்டர் பண்ணினாங்க. அதாவது ஜிஎஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய ஊருக்குள்ள இருக்கக்கூடிய படிச்ச ஆட்கள் ஒரு கொஞ்சம் பேர் அந்த டைம் தங்களோட ஃபார்மை ஃபில் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், ஏஜி ஆஃபீஸ் ஜிஎஸ் இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த ஃபார்ம்ஸை வந்து என்டர் பண்றதுக்கு டீட்டெயில்ஸ் கெதர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க கிட்ட நீங்க கொடுத்த டீட்டெயில்ஸை பெரும்பாலும் கிட்ட இருந்து உன்னிப்பா அவதானிச்சிருக்க மாட்டீங்க. அவங்க என்டர் பண்ணிட்டு போன விதத்துல ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட், நீங்க ஏதாவது மிஸ்டேக்கா சொல்லியிருப்பீங்க, எப்பயோ என்டர் பண்ண விஷயங்கள் இப்ப உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்க போறது இல்லை எல்லாருக்குமே. ஸோ நீங்க மிஸ்டேக்கா கொடுத்துருப்பீங்க உங்களோட டீட்டெயில்ஸை. மேபி உங்களோட நேம் பிழையா கொடுத்துருப்பீங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபோன் நம்பர்ஸை வந்து நீங்க பிழையா கொடுத்துருப்பீங்க. அப்படி நீங்க பிழையா கொடுத்தபடிவால அவங்க அதை என்டர் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு நீங்க கொடுத்த டீட்டெயில்ஸை அந்த இடத்துல வச்சு என்டர் பண்ணாமலுக்கு, ஆஹ் இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப அவசரமா அடுத்தடுத்த வீடுகள்ல நாங்க போய் ஃபில் பண்ணணும், நேரம் போதாது அப்படிங்கிற மாதிரி ஒரு situation. At the same time நிறைய பேர் வெளியில இருந்து வந்து ஒவ்வொரு ஊரா வேற வேற ஊர்ல போய் ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வீடுகளை தேடி கண்டுபிடிக்கிறது, ஆட்கள் யார் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிக்கிறது, இப்படி நிறைய ரஷ்ஷான விஷயங்கள் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால கொஞ்சம் டென்ஷன்ல கொஞ்சம் அவங்க ஏதாவது மிஸ்டேக் விட்டுருக்கலாம். அப்படி இல்லைன்னா டீட்டெயில்ஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டில் இருந்து ஒரு இடத்துல என்டர் பண்ணியிருக்கலாம். அவங்க இருந்து டீட்டெயில்ஸை ரஃபாக நோட் பண்ணிட்டு போயிட்டு என்டர் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த டைம்ல மிஸ்டேக் வந்திருக்கலாம். மிஸ்டேக் வர்றது எப்படியுமே சகஜம்தான். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் வந்திருக்கலாம். அந்த மிஸ்டேக் இவ்வளோ நாளும் எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம்.
நாங்க அதை பத்தி யோசிக்காமலுக்கு இவ்வளவு நாளும் அக்கௌண்ட்டுக்கு காசு வருது அப்படிங்கிற படிவால நாங்க அதை காசு எடுத்துட்டு இருந்திருக்கிறோம். பட் இப்போ நிறைய பேருக்கு வந்திருக்க பிரச்சனை, ஃபார்ம் சப்மிட் பண்றதுக்கு விடுதில்ல. ஸோ ஃபார்ம் வந்து என்டர் பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுக்குற நேரங்கள்ல ஒரு சிலவங்களுக்கு நேம் பிழையா இருக்குது, மற்றவங்களுக்கு என்னன்னா ஐடென்டி கார்டு நம்பர் பிழையா இருக்குது, ஒரு சிலவங்களுக்கு ஃபோன் நம்பர் இல்ல. இப்ப மேபி நாங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணும் பொழுது நாங்க ஸ்டார்ட்ல என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தோமோ அந்த நம்பரை கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். Because அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். இது ரொம்ப ரகசியத்தன்மை. அப்புறமா நிறைய பேரோட அந்த சில பொருளாதார பிரச்சனைகள் இதுக்குள்ள உள்ளடங்கி இருக்கிறனால வேற யாராவது இதை கைப்பற்றுவாங்களோ, வேற யாரும் சரி இதை டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணி காசு எடுத்துருவாங்களோ அப்படிங்கிறனால ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இதுல வந்து இருக்குது. அப்படிங்கிறனால நாங்க எந்த நம்பரையுமே அடிச்சு எடுக்க இயலாது. ஸ்டார்ட்ல நீங்க என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபிக்கு தான் நீங்க என்டர் பண்ணின பிறகுதான் உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு உங்களுக்கு விடும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்துருச்சு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட கேள்வியா இருக்குது. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஐடென்டி கார்டு உங்களுடையது மட்டும் கிடையாது, உங்களோட வீட்டுல உள்ளவங்க, உங்களோட இப்போ நீங்க தான் அஸ்வெசும பயனாளியா இருந்தா உங்களோட மனைவியோ இல்ல பிள்ளைகளோ இல்ல உங்களுடைய அம்மா அப்பாவோ அப்படி யார்ட சரி உங்களோட டீட்டெயில்ஸ் பிழையா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு பிறகு நீங்க அப்ளை பண்றதுக்கு அங்க விடாது. ஸோ அதனால நீங்க இப்பவே இதுக்கான விஷயங்களை மாத்திக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லம் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உடனடியா உங்களுடைய ஏஜி ஆஃபீஸ் பிரதேச செயலகத்துக்கு நீங்க போயிட்டு அங்க நீங்க அறிவிக்கணும். அதாவது நீங்க இப்போ வாய் மூலமா ஒரு விஷயம் அறிவிக்கிறதை விட நீங்க எழுத்து மூலமா அறிவிச்சா நல்லோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ உங்களை எல்லாருக்குமே ஒஃபிஷியல் லெட்டர் ஒன்றுல நீங்க வந்து அறிவிச்சீங்க அப்படின்னு சொன்னா நல்லம் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. அதாவது ஒரு லெட்டர் ஃபார்மேட் எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னா, ஒரு வலது பக்க மேல் மூலையில உங்களுடைய அட்ரஸ் அப்படியே உங்களோட பெயர் உங்களோட முகவரியை போட்டுட்டு அதுக்கு நேரா ஆப்போசிட்ல வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்தின் பேர், அதாவது பிரதேச செயலகம், பிரதேச செயலாளர், கீழே எங்க எந்த பிரதேச செயலகம் அப்படிங்கிறத நீங்க போடுங்க. இப்போ உதாரணமா பெட்டிக்லோன்னா பெட்டிக்லோன்னு போடுங்க, இல்ல அம்பகமுவனா அம்பகமுவ போடுங்க, நுவரேலியானா நுவரேலியா, கொத்மலைனா கொத்மலை அப்படி சொல்லி கீழே அதை வந்து போட்டுட்டு நீங்க ஒரு லெட்டர் எழுதுங்க. அங்க யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுங்க. விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உதாரணமா ஃபோன் நம்பர் வந்து மாத்தணும், ஆல்ரெடி உங்களோட ஃபோன் நம்பர் மிஸ் ஆயிருச்சு, இல்ல உங்களோட ஃபோன் நம்பரே இல்ல, இப்ப எப்பதான் புதுசா வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க போட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மதிப்பிற்குரிய அப்படின்னு போட்டுட்டு யாரு ஐயாவா இல்ல அந்த மேடமா யாரா யாரா வேணா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அது ஆண் பெண்ணுக்கு ஏற்ற வகையில அதை போட்டுட்டு தொலைபேசி காணாமல் போயிருச்சு, ஸோ எந்த தொலைபேசி இலக்கத்தை நான் மாத்தணும், அந்த இலக்கத்துக்கு பதிலா இந்த இலக்கத்தை போடுங்கன்னு சொல்லி இப்ப நீங்க வச்சிருக்க நம்பரை போட்டுட்டு இதை பதிவிடுங்க அப்படின்னு சொல்லி நன்றின்னு போட்டுட்டு சைன் பண்ணி கொண்டு போய் கொடுங்க. அவங்க மாத்தி கொடுப்பாங்க. பத்தாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த மீள் புதுப்பித்தலுக்கு டைம் இருக்கு. ஸோ இப்பவே நீங்க விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணி அதுக்கான மாற்று வழியை செய்யக்கூடியதா இருக்கும். பத்தாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு தானே, மெதுவா செய்யலாம் அப்படின்னு சொன்னா அங்க கொஞ்சம் சிக்கிடுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது மிஸ்டேக் ஆயிருந்தா. ஸோ நீங்க இதை முன்கூட்டியே போய் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் ஐடென்டி கார்டும். ஸோ ஐடென்டி கார்டு நம்பர் பிழையா இருந்தாலும் இதே ஃபார்மேட்ல தான் லெட்டர் எழுதி என்னுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் பிழையாக இருக்கின்றது, எனவே இதை அதற்கு பதிலாக உள்ளீடு செய்யவும்னு லெட்டர் ஒன்று எழுதி கொடுங்க. இன்கேஸ் உங்களுடைய நேம் மிஸ்டேக்னாலும் அதே தான், இப்படிதான் நேம் பிழையா இருக்குது, ஸோ அதுக்கு பதிலாக இதுதான் கரெக்டான நேம் அப்படின்னு சொல்லி போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஐடென்டி பிழையா இருந்தாலும் இல்லை நேம் மிஸ்டேக் இருந்தாலும் உங்களுடைய தேசிய அடையாள அட்டையினுடைய போட்டோ பிரதி, அதாவது போட்டோ காப்பி ஒன்று அடிச்சு அதில் அட்டாச் பண்ணி லெட்டர் கொண்டு போயிட்டு கொடுங்க. கொடுத்துட்டு நீங்க உடனடியா அவங்க அதுக்கான பதிலை வந்து கொடுக்குறாங்க ஏஜில், அதை வந்து செஞ்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஃபோன் நம்பர் வந்து இவ்வளோ நாளைக்கும் கொடுக்கல, புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் சொல்லுங்கள். என்னோட ஃபோன் நம்பர் இதுதான், இப்போ தான் என்னோட ஃபோன் நம்பரை ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் என்டர் பண்ணுறேன், ஸோ இதை அதுக்கு பதிலாக என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். வெகு விரைவில் இந்த விஷயங்களை நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். இல்லைன்னா கடைசி நேரம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்போ அவசரப்படாமலுக்கு இப்போவே நிதானமாக சில விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சு கொள்ளுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மற்றவங்களும் பயனடையணும் அப்படின்னு சொன்னால் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க மற்றவங்களுக்கு. மற்றொரு காணொலியில சந்திக்கலாம்.